Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் மகா தீபம் ஏற்ற வலியுறுத்தி உயிரை மாய்த்து கொண்ட பூரணச்சந்திரனின் உடல் மதுரை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட உள்ளது. இதனையொட்டி அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், வணக்கம். பிரேத பரிசோதனை செய்யக்கூடிய இடத்துல ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு நிலைமை எவ்வாறு காணப்படுகிறது? இது குறித்த முழு விவரங்கள் நாகேந்திரன்.
வணக்கம் நவீனா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின் அடிப்படையில் அந்த தீபம் ஏற்ற வலியுறுத்தி நேற்று மதுரை நரிமேடு அந்த மருதுபாண்டியன் அந்த தெருவை சேர்ந்த பூர்ணச்சந்திரன் என்ற MBA அந்த பட்டதாரி என்பவர் வந்து நேற்று தீக்குளித்து தற்கொலை செய்திருக்கிறார். அவரது அந்த உடலை கைப்பற்றி தல்லாகுளம் காவல்துறையினர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த பிணவரையில் அந்த பிரேத பரிசோதனைக்காக வைத்திருக்கிறார்கள். தற்போது நான் நிற்கக்கூடிய பகுதி கூட அந்த மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் அந்த பிரேத பரிசோதனை செய்யக்கூடிய அந்த அறையின் வெளிப்பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் அந்த காட்சிகளை வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்தும் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த தீபம் ஏற்ற அந்த மறுத்து வருவதாகவும் இது வந்து தனக்கு அந்த மனவேதனையை ஏற்படுத்துவதாக அவர் வந்து அந்த இறப்பதற்கு முன்னர் அவரது நண்பர்களுக்கு அந்த வாட்ஸ்அப் வாயிலாக அந்த ஆடியோவை வந்து அந்த வாட்ஸ்அப் ஆடியோவை வந்து அனைவருக்கும் ஒரு 4-5 நண்பர்களுக்கு வந்து அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக அந்த அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த வழக்கறிஞர் சரவணன் என்பவருக்கு அனுப்பியிருக்கிறார். அதே போன்று சில நண்பர்களுக்கும் அந்த ஆடியோவை வந்து அவர் இறப்பதற்கு முன்னர் வந்து அவர் அனுப்பியிருக்கிறார். அதில் வந்து மேலும் சில முக்கியமான தகவல்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தமிழக அரசு வேண்டுமென்றே இது போன்று இந்துக்களுக்கு எதிராக வந்து செயல்படுவதாகவும் நான் வந்து திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைக்குரிய திருப்பரங்குன்றம் பகுதியில் தான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என நினைத்தேன். ஆனால் அந்த பகுதியில் வந்து போய் தற்கொலை செய்யும் போது அந்த கோவிலின் புனிதம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலேயே நான் அங்கு தற்கொலை செய்து கொள்ளாமல் நான் வந்து அந்த கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய பெரியார் சிலை முன்பாக நான் வந்து இந்த தற்கொலை செய்து கொள்கிறேன் என்பதையும் வந்து அவரது அந்த இறப்பிற்கு முன் அவர் வந்து அந்த ஒரு மரண வாக்குமூலம் போல் அந்த நண்பர்களுக்கு அளித்த அந்த அந்த ஆடியோவில் வந்து அவர் தெரிவித்து விட்டு அந்த ஆடியோவை பகிர்ந்து விட்டு அவர் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். அவர் தற்கொலை செய்த இடம் எதுவென்று பார்த்தோம் என்றால் மதுரை மாநகராட்சி தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அவுட் போஸ்ட் பெரியார் சிலை அருகே இருக்கக்கூடிய மதுரை மாநகர காவல்துறையின் அந்த போக்குவரத்து காவல்துறையின் அந்த காவல்துறைக்கான அந்த பூத்து அந்த அந்த பகுதியில் தான் வந்து உள்ளே சென்று அவர் உள்புறமாக அந்த கதவை பூட்டி கொண்டு அவர் உடலில் வந்து அந்த டீசலை ஊற்றி அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு MBA பட்டதாரியான அவர் வந்து மருத்துவ அந்த ரெஃபாக இருந்து வந்திருக்கிறார். அந்த அதே போன்று அந்த பணி நேரங்களில் கூடுதலாக அவருக்கு நேரம் கிடைக்கும் போது அவர் வந்து ஒரு லோடு ஆட்டோ ஒன்று வைத்தும் அவர் வந்து பழங்கள் விற்பனை செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் நேற்று அவர் வந்து அந்த சரக்கு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு அந்த அவரது பணிக்காக வெளியே வந்தவர் அந்த பெரியார் சிலை அருகே அவரது சரக்கு வாகனத்தை நிறுத்திவிட்டு அவர் அந்த தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அவரது அந்த உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் உயிரிழந்த பூர்ணச்சந்திரனின் மனைவி இந்துமதியின் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தல்லாகுளம் காவல்துறையினர் அந்த BNS ஆக்டில் வந்து 194 அந்த பிரிவின் அடிப்படையில் சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகின்றது. இந்த அவரது உடல் வைக்கப்பட்டுள்ள அந்த மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் அந்த பிணவரை பகுதியில் மதுரை மாநகர காவல் துணை ஆணையர் அனிதா அவர்களது தலைமையில் காவல்துறையினர் அதிக அளவில் இந்த பகுதியில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் உயிரிழந்த அந்த பூர்ணச்சந்திரனின் அந்த குடும்பத்தினர் இந்த பகுதியில் வந்து அவர்கள் அழுது கொண்டிருப்பது அனைவரின் மனதையும் அந்த வேதனை அடைய செய்யும் வகையில் வந்து இருந்து வருகிறது. அவர் உயிரிழந்த அந்த பூர்ணச்சந்திரனுக்கு திருமணமாகி 9 ஆண்டுகள் ஆனதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. நான்காவது படிக்கு ஒரு 8 வயதில் ஒரு மகனும் 4 வயதில் ஒரு மகனும் இருப்பதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. அந்த உயிரிழந்த அந்த பூர்ணச்சந்திரனின் உடலை வந்து இன்னும் சிறிது நேரத்தில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் அந்த மருத்துவ குழுவினர் வந்து பிரேத பரிசோதனை செய்ய இருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற உத்தரவுகளின் அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த பிரேத பரிசோதனை என்பது நடைபெற இருப்பதாக வந்து காவல்துறை அந்த தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உயிரிழந்தவரின் அந்த பூர்ணச்சந்திரனின் உடலை வந்து ஸ்கேன் மற்றும் அந்த போர்ட்டபிள் மிஷின் மூலியமாக எக்ஸ்ரே செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து அந்த காவல்துறை வந்து வீடியோ பதிவு மூலமாக அந்த பிரேத பரிசோதனை என்பது நடைபெற இருக்கிறது. அந்த துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் தேவி தலைமையில் வந்து மருத்துவர்கள் இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த தடய அறிவியல் துறையை சேர்ந்த வந்து மருத்துவ குழுவினரும் இந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் வந்து காவல்துறையில் இந்த பகுதியில் அதிக அளவில் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பிரேத பரிசோதனை என்பது தொடங்க இருக்கிறது. 10 மணி அளவில் தொடங்கும் இந்த பிரேத பரிசோதனை முழுவதுமாக வீடியோ பதிவு செய்ய இருக்கிறது. 11 மணி முதல் 11:30 மணிக்குள் அனைத்து விதமான அந்த பிரேத பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவரது உடல் வந்து அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான அந்த பணிகளையும் காவல்துறையிலும் அதே போன்று மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையிலும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். உயிரிழந்த பூர்ணச்சந்திரனின் உடலை வந்துட்டு நேரில் பார்த்து அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மதுரை வந்திருக்கிறார்கள். நேற்று சென்னையிலிருந்து புறப்பட்டு இன்று மதுரை வந்திருக்கிறார்கள். அந்த உடல் ஒப்படைப்பதற்கு முன்னர் அவரது குடும்பத்தினரை சந்தித்து அவர்கள் குடும்பத்தினரிடம் ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார்கள். இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்ட அந்த பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் இங்கு வந்து அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு வந்து ஆறுதல் தெரிவிக்க வந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் கூட நம்முடன் வந்து அந்த ஒருவர் இருக்கிறார், அவருமே கேட்கலாம். சார், இப்போ அந்த பூர்ணச்சந்திரன் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றணும் வலியுறுத்தி தான் அந்த உடலில் வந்து அவர் தீயிட்டு வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழக அரசோட செயல்பாடுகளை வந்துட்டு இப்போ மக்கள் எப்படி சார் பார்க்குறாங்க?
இந்த அரசாங்கம் வந்து இந்துக்களுக்கு எதிராகவும் கோயில்களுக்கு எதிராகவும் தான் செயல்படுறாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு கொடுத்தும் கூட அதை அமல்படுத்தாதனால அவர் வந்து மன வேதனைப்பட்டு மன உளைச்சலாகி ஒரு வாரமாகவே அவர் சரியான முறையில் தூங்கலை. அவர் நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாரு, இது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, இந்த அரசாங்கம் வந்து ஒருதலைபட்சமாக இந்த இந்துக்களுக்கு எதிராக கோயில் ஆலயங்களுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப வேதனைப்பட்டு பேசியிருக்காரு. அந்த மன உளைச்சலில் தான் நேற்று வந்து பெஞ்சோட நீதிபதியோடைய விசாரணை வந்து ஒத்தி வச்சதுக்கப்புறம் அவர் அவங்க அவரோட வேதனையில் அவர் போய் தற்கொலை பண்ணியிருக்காரு. முழுக்க அவர் ரெக்கார்டு பண்ணியிருக்காரு, வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டிருக்காங்க. அந்த ரெக்கார்டில் கேட்டோம்னா ஒரு எல்லா இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, ஒரு பெரிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, முருகபக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்க மாதிரி அவர் பேசியிருக்காரு. ரொம்ப எல்லாம் வேதனையாக இருக்குது.
குறிப்பாக நான் தற்கொலை செய்து வந்து அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் போய் தற்கொலை பண்ணியிருந்தா அந்த கோயிலோட புனிதம் இதாயிரும், அதனால ஏன் அந்த பெரியார் சிலைகிட்ட தற்கொலை பண்ணேன்றதையும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதை குறித்து சொல்லுங்க.
அவர் வந்து நான் வந்து முருகன் இங்கே முருகன் மலையில் போய் பண்ணேன்னா அந்த முருகனோட பேர் இது எனக்கு வந்து கலங்க ஏற்படுத்த மாதிரி ஆகி போயிடும். அதனால் இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் இருக்கிறதுனால, அது பெரியாரோட கொள்கை வாரிசலில் வந்ததுனால அங்கே போய் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டு பதிவு பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக நவீனா, அதே போன்று இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இன்னும் அதிகமானோர் வந்து இந்த பகுதிக்கு வந்து வருகை தர தொடங்கி இருக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என வலியுறுத்தி மனு தாக்கல் செய்த சோலைக்கண்ணன் என்பவர் நம்மிடம் இருக்கிறாரு. சார், இப்போ மனு தாக்கல் செய்து உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்தோம், அந்த Karthigai Deepam வந்து ஏற்றப்படலை. இந்த நிலையில் அதை வந்து தீபம் ஏற்ற வலியுறுத்தி ஒரு இளைஞர் வந்து பட்டதாரி இளைஞர் தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. இறப்பதற்கு முன்னர் எதுக்காக நான் வந்து தற்கொலை செய்கிறேன், இந்த தமிழக அரசோட செயல்பாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு வேதனை அளிக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இதை தான் எதிர்பார்த்துச்சுங்க தமிழக அரசு, இதை தான் எதிர்பார்த்துட்டு. தீபத்தூணில் தீபம் ஏற்றுற ஒரு 5 நிமிஷம் வேலை, ஒரு துணூண்டு தீபத்தை ஏற்றுறதுக்கு இந்த தமிழக அரசுடைய அலட்சியத்தினால, வீம்புனால நீ ஒரு உயிரே போயிடுச்சு. நீ ஒரு உயிரே தீ வச்சு, திரியாக தீ வச்சு நீ தீபமாக மாறி நீ முருகனுக்காண்டி அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் உயிரிழந்திருக்காரு, வீர மரணம் அடைஞ்சிருக்காரு. இதை நினச்சா ரொம்ப மனவேதனை. நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கிறோமா? ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றிருந்தா இவ்வளோ பிரச்சனை, ஒரு உயிர் போயிருக்குமா? இது வந்து அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். இதுக்காண்டி நாங்கள் பாடுபட்டோம், சட்ட ரீதியாக போராடினோம், நீதிமன்றமும் உத்தரவு கொடுத்துச்சு, தீர்ப்பளிச்சிச்சு, தீபத்தூணில் தீ ஏற்றணும்னு. ஆனால் இன்றைக்கி ஒரு உயிரே போயிடுச்சு. ஒரு 2 குழந்தை, கை குழந்தை, அவளோட பொண்டாட்டி, அவ பிள்ளைகளோட வாழ்வாதாரம் என்ன ஆகுது? இதை வந்து ஏன் வந்து இந்த திராவிட மாடல் அரசு இந்து விரோதத்துக்காக எதிராக இவ்வளோ செயல்படணும்? இன்னும் எத்தனை உயிரை வாங்குறதுக்காண்டி, இந்த தீபத்தூணில் தீ ஏற்றுறதுக்காண்டி எத்தனை உயிரை வாங்குறதுக்காண்டி இந்த அரசாங்கம் ஆசைப்படுதுன்னு தெரியலை. யாரை குளிர வைக்கிறதுக்காண்டி தீபம் ஏற்றாமல் வந்து இவ்வளவுக்கு வந்து தடுமாற்றம் பண்ணி தடுத்து நிறுத்தி நீங்கள் பாருங்கள், ஒரு உயிர் அந்த பையன் வேதனையாக இருக்குது. அந்த பையன் ஒரு பக்தனே, அவனை நீங்கள் கலங்கப்படுத்துகிற மாதிரி மனநிலை சரியில்லை, அவர் வந்து குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ ஒரு தாஜா பண்ணி அந்த திசை திருப்புற வேலையும் இந்த அரசாங்கம் இந்த காவல்துறை செய்யும். இதுக்கு முழுக்க முழுக்க இந்த உயிரிழப்பு பொறுப்பு முழுக்க முழுக்க இந்த இந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இங்கே உள்ள காவல்துறைக்கு தான் சாரும். ஏன்னா இந்த இது மாதிரி ஒரு உயிர் இழப்பு மனவேதனையாக இருக்குது. ஒரு வழிபாட்டு உரிமை ஒரு 5 நிமிஷம் தீபம் ஏற்றி இருந்தா அன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்காது, இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கி அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? இதை தான் வந்து திராவிட மாடல் அரசா சொல்கிறாங்களா? இப்படி ஒரு உயிர் போயிடுச்சு, இதுதான் மதசார்பற்ற அரசா? ஒரு தீபம் வந்து ஒரு தீபத்துள்ள தீபம் ஏற்றுறது கூட இவ்வளோ சிரமமா? இன்னைக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. இது ஒரு அப்பாவி, ஒரு முருக பக்தி கொண்டவன், ஒரு பழனி பாதயாத்திரை பக்தர் குழுவில் உள்ள பையன். அவன் இப்படி ஒரு பாரம்பரிய திமுக குடும்பத்தை சார்ந்தவன். அவர் உங்கள் அப்பா கல்யாணத்துக்கு அவர் கருணாநிதி அவர்களே அவர் கையெழுத்து போட்டிருக்காராம் வாழ்த்து மாடல் எழுதி. அப்படிப்பட்ட பையன் இன்னைக்கு வந்து இந்த தீபத்தூணில் தீபத்தில் வேதனைப்பட்டு தன்னை ஒன்றும் செய்ய முடியலையே, இந்த அரசாங்கத்துக்கு எப்படியாவது செவி சாய்க்கணுமே, இங்கே உள்ள மக்கள் ஒன்று படணும்னு சொல்லி தன் உயிரை வந்து குடும்பத்தை மறந்து இந்த முருகனுக்காண்டி, முருக பெருமானுக்காண்டி தீபம் ஏற்ற வேண்டதுக்காண்டி அவன் உயிர் தியாகம் மன வேதனையாக இருக்குது. இனிமேலாக இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்காம இனிமேல் இந்த உயிரிழப்பு வராத அளவுக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி, இந்துக்களின் உணர்வுப்படி, முருகப்பத்தனுடைய ஆசைப்படி உயர்நீதிமன்றத்தில் இனிமேலாவது வந்து தீபத்தில் தீபேற்றது எங்களுடைய ஆசையாக இருக்குது.
கண்டிப்பாக நவீனா, இங்கே இருக்கக்கூடியவர்கள் பேசுனது நம்மளே வந்து கேட்டிருந்தோம். அது தற்கொலை என்பது எதற்கும் வந்து தீர்வாகாதுன்றது வந்து அனைவரும் வந்து அறிந்தது. ஆனால் வந்து இது போன்ற எதிர்வரும் நாட்களில் யாரும் ஈடுபடக்கூடாது என்பது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் இருந்தாலும் வந்து தமிழக அரசு நீதிமன்றம் உத்தரவு விட்டும் கூட ஆனால் இதுவரைக்கும் வந்து அந்த உத்தரவை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்காததன் அந்த விளைவால் தான் வந்து தற்போது வந்து அந்த மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர் பூர்ணச்சந்திரன் வந்து உயிரிழந்திருப்பதாக வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இனியாவது தமிழக அரசு வந்து தாமதம் ஏதும் ஏற்படுத்தாமல் உயர்நீதிமன்ற உத்தரவுகளை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது இங்கே உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அனைவரின் அந்த எதிர்பார்ப்புகளாகவும் கோரிக்கைகளாகவும் இருந்து வருகின்றது. நவீனா.
களத்தில் இருந்து தகவல் அளித்தமைக்கு நன்றி நாகேந்திரன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.